Arulamudham. Hari ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. எல்லாம் வல்ல அடியனுடைய குருநாதர் சுகபிரம்ம மகரிஷியினுடைய அருட்கருணையாலும் அநேக குருமார்களுடைய அருட்கருணையாலும் குரு பகவான் தற்பொழுது கடகராசியிலே அதிசாரம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டத்திலே அந்த குருவாய் வருவாய் அருள்வாய் குகனை என்று சொல்லக்கூடிய அந்த சுப்பிரமணியர் உடைய அந்த சூர சம்ஹாரம் என்று சொல்லக்கூடிய கந்த சஷ்டி வைபவம் இந்த ஆண்டு இந்த குரு அதிசாரம் பெற்று கடகத்திலே உச்சம் பெறக்கூடிய காலகட்டத்திலே வருகின்றது. இது வரமா வரப்பிரசாதமா இல்லது சாபமா என்று கேட்டால் இது வரமும் வரப்பிரசாதமும். ஏன் என்று சொன்னால் குரு எப்பொழுதெல்லாம் நல்லதொரு ஸ்தானத்திலே ஜோதிடத்திலே ஜாதகத்திலே அமையப்பெறுகிறார்களோ காலபுருஷ தத்துவத்திலே அப்பொழுதெல்லாம் நடைபெறக்கூடிய அந்த கந்த சஷ்டி வைபவம் அந்த வருடத்திலே நமக்கு வரமாகவும் வரப்பிரசாதமாகவும் அமைந்திருக்கும். அந்த வகையிலே நம்மளுடைய Arulamudham யூடியூப் சேனல் வாயிலாக நாம் இந்த பதிவிலே இந்த கந்த சஷ்டி விரதம் வரமா வரப்பிரசாதமா என்கின்ற ஒரு அடிப்படையிலே பதிவிலே நாம் பல விஷயங்களை பார்க்கவிருக்கிறோம். எனவே இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் நம்மளுடைய யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து இந்த தொடரை பதிவை நாம் மேற்கொண்டு பார்க்கலாம். அதாவது குரு பகவான் இப்பொழுது காலபுருஷ தத்துவத்தின்படி மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு அதிசாரமாக பயிற்சியாக இருக்கிறார். இந்த பயிற்சியாக இருக்கக்கூடிய வீடு கடகம் சொல்லக்கூடிய சந்திரனுடைய வீடு. இந்த சந்திரன் என்பவன் தான் நம்மளுடைய உடம்பிலே சரீரம், மனம், இந்திரியங்களுக்கு அதிபதி. இந்திரியங்கள் என்று சொன்னால் நம்முடைய ஐம்புலன்கள் மட்டுமல்லாது நம் உள்ளே இருக்கக்கூடிய 5 இந்திரியங்களையும் குறிக்கும். ஞானேந்திரியங்கள், 5 கர்மேந்திரியங்கள். இந்த இந்திரியங்கள் தான் ஒருத்தருக்கு குழந்தை பிறக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த இந்திரிய விருத்தி ஏற்பட வேண்டும். அப்போ அந்த இந்திரிய விருத்தி ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் அதற்கு சந்திரன் தான் அதற்கு காரகனாக இருக்கிறான். ஏன்னால் சந்திரனுடைய ஒளியிலிருந்து தான் இந்த கரு அவனது உற்பத்தி ஆகிறது. ஒரு குழந்தையை உற்பத்தி பண்ணக்கூடிய கரு உற்பத்தி ஆகிறது. அப்போ அந்த சந்திரனுடைய வீட்டிற்கு குருவுக்கு புத்திரகாரகன் என்ற பெயர். அந்த சந்திரனுடைய வீட்டிற்குத்தான் அந்த புத்திரகாரன் சொல்லக்கூடிய குரு வருகிறார்.
குரு பார்க்க கோடி பாப விமோச்சனம், குரு பார்க்க கோடி புண்ணியம் எல்லாம் ஜோதிட பழமொழிகள் எல்லாம் சொல்லியிருக்கிறார். அந்த வகையிலே இவ்வருடம் குரு பகவான் அதிசாரம் பெற்று அந்த கடகத்திலே இப்போ சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டத்திலே இவரிடம் இந்த ஐப்பசி மாதத்திலே கந்த சஷ்டி விரதமும் வருகிறது. அது மட்டுமல்லாமல் இவ்வருடம் வருடத்தினுடைய பெயரே விஸ்வாவசு என்கின்ற வருடத்தினுடைய நாமம். அது விஸ்வாவசு என்ற அர்த்தம் என்று சொன்னால், விஸ்வம் என்று சொன்னால் உலகம், வசு என்று சொன்னால் செல்வங்கள். இந்த உலகத்தினுடைய செல்வங்களை எல்லாம் வாரி வழங்குவதற்குரிய ஒரு அற்புதமான வருடம் இவ்வருடம். எனவே மற்ற வருடங்களுக்கெல்லாம் இல்லாத சிறப்பு இந்த விஸ்வாவசு வருடத்திற்கு உள்ளது. விஸ்வாவசு வருடத்திற்கு உள்ளது என்று சொன்னால் என்ன அர்த்தம் என்று சொன்னால், இவ்வருடத்திலே நாம் செய்யக்கூடிய புண்ணியங்களுக்கு, நாம் மேற்கொள்ளக்கூடிய விரதங்களுக்கு, நாம் செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கு அத்தனைக்கும் பலன்களை உடனுக்குடன் கிடைக்கக்கூடிய வருடம் இவ்வருடம். அப்பேற்பட்ட வருடத்திலே, இத்தனை மகத்துவம் வாய்ந்த இந்த விஸ்வாவசு வருடத்திலே இந்த குரு அதிசாரம் பெற்று அவர் அந்த சந்திரனுடைய வீட்டிலே வருகின்ற பொழுது, அதுவும் சந்திரன் தான் வெறும் சரீரம், மனம், இந்திரியங்கள் மட்டுமல்லாது இந்த கடலுக்கும் அதிபதி சந்திரன் தான். எனவே அந்த கடலுக்கு அருகிலே அமைந்திருக்கக்கூடிய திருச்செந்தூர் என்கின்ற கஷேத்திரம், அங்கு முருகப்பெருமான் சுப்பிரமணிய சுவாமி குருவாக அங்கே அமைந்தருளியிருக்கிறார். அப்போ இந்த குருதான் ஜோதிட சாஸ்திரத்திலே ஒருத்தனுக்கு புத்திரனை வழங்க வேண்டும் என்றால் குருதான் அதற்கு அதிபதி, புத்திரகாரகன். அப்போ அவன் அங்கே சூரனை வதம் பண்ணுகிறார் என்று சொன்னால் அந்த சஷ்டி விரதம் இருந்து சூர சம்ஹாரம் என்று சொல்லக்கூடிய 6 நாட்கள் இந்த சஷ்டி விரதமானது, சஷ்டியானது நடைபெறும். அப்போ இந்த 6 என்று சொன்னால் அந்த ஜோதிட சாஸ்திரத்திலே காலபுருஷ தத்துவத்திலே 6வது இடத்திற்குத்தான் ருணரோக சத்ருஸ்தானம் என்று பெயர். இப்போ ருணம் என்றால் கடன், ரோகம் என்றால் வியாதி, சத்ரு என்றால் எதிரி. அப்படி என்றால் நம்மளுடைய கடன்கள், தேவகடன், ரிஷிகடன், பிதிர்கடன், பூதகடன், மனுஷகடன் என்கின்ற கடன்களை எல்லாம் நீக்கவும், அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ரோகங்களை எல்லாம், கர்மரோகம், ஜென்மரோகம், கர்மரோகம், பாவத்தினால் வரக்கூடிய ரோகம், அதனால் ஏற்படக்கூடிய குழந்தையின்மை, அதை போக்கிக் கொள்ளவும், சத்துரு என்று சொன்னால் யாரோ ஒரு எதிரி இல்லை, நம்மளுடைய பாவங்களே நமக்கு சத்துருவாக இருக்கும், கர்ம சத்துரு என்று பெயர். இவ்வாறான அந்த ருணரோக சத்துருக்களை அழிப்பதற்கு அந்த சூரனை வதம் செய்வது போல் அந்த வதம் செய்து அழித்து நமக்கு அதற்கு மறுநாள் சூரசம்ஹாரம் மறுநாள் அந்த ஒரு தெய்வ யானையை பரிசாக தேவர்கள் அந்த சுப்பிரமணியருக்கு முருகப்பெருமானுக்கு மணமுடித்து வைத்தார்களோ, அதே போல் பலனை கொடுத்தார்களோ, பரிசாக கொடுத்தார்களோ, அதே போல் இவ்வருடம் யார் ஒருவர் இந்த 6 நாட்கள் சஷ்டி விரதத்தை மேற்கொள்கிறார்களோ அவர்கள் அந்த சஷ்டி விரதத்தை முடித்துவிட்டு அவர்கள் மறுநாள் அந்த தெய்வ யானை கல்யாண வைபவத்தை கண்டுகளித்து விட்டால் அவர்களுக்கு அந்த ருணரோக சத்ருத்துவம் நீங்கி அவர்களுக்கு குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியமும், திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியமும், அதுபோல் வாழ்க்கையிலே கடும் கஷ்டங்களுக்கும் வறுமைக்கும் தொழிலிலே வியாபாரத்திலே பெரும் நஷ்டங்களை சந்தித்தவர்களும் எதிரிகளால் தொல்லையில் உள்ளவர்களுக்கும் அனைத்திலும் வெற்றியும் ஜெயத்தை கொடுக்க அந்த ஜெயந்திநாதரான அந்த சுப்பிரமணியரை, அந்த குருவே வடிவான அந்த சுப்பிரமணியருடைய அருள் அவர்களுக்கு பரிபூர்ணமாக கிட்டும் என்கின்ற ஒரு அடிப்படையிலே இவ்வருடம் இந்த கந்த சஷ்டி விரதம் மிக மகத்துவம் வாய்ந்த ஒரு விரதமாக இருக்கும். எனவே இவ்வருடம் இந்த விரதத்திலே யாரெல்லாம் இருக்கின்றார்களோ அவர்களெல்லாம் அந்த தீபாவளிக்கு அமாவாசைக்கு மறுநாள் அந்த பிரதமையிலிருந்து ஆரம்பித்து 6 நாட்கள் விரதம் இருந்து இந்த 22ஆம் தேதி வருகின்ற அக்டோபர் 22ஆம் தேதி அந்த கந்த சஷ்டி விரதமானது தொடங்குகின்றது. அந்த தொடங்கி 27ஆம் நாள் அந்த விரதமானது பூர்த்தி அடைந்து நாள் அந்த சூரசம்ஹாரனை வதம் பண்ணி முடித்தவுடன் அன்றைக்கு அவரவர்கள் இல்லங்கள் சென்று அவர்கள் அந்த பானகத்தை நைவேத்தியம் செய்து அந்த சுப்பிரமணியருக்கு வழிபட்டு தீபத்தை ஏற்றி பானக நைவேத்தியம் செய்து அதை அனைவருக்கும் கொடுத்து மறுநாள் தெய்வ யானை கல்யாண விபத்தை பார்த்து அதன் பிறகு அவர்கள் விரதத்தை முடித்து கொண்டு, எனவே இந்த கந்த சஷ்டி விரதத்தை அனைவரும் இவ்வருடத்தில் மேற்கொள்ள வேண்டி அடியேன் வேண்டிக் கொள்கிறேன். மேலும் அது மட்டுமல்லாது குரு பகவான் இந்த கடகத்திலே சந்தரிக்கக்கூடிய அந்த சந்திரனுடைய வீட்டிலே சந்தரிக்கக்கூடிய காலத்திலே அந்த குருவும் சந்திரனும் சேர்ந்த அந்த குரு உச்சம் பெற்றக்கூடிய இடத்திலே அந்த குருதான் காலபுருஷனுக்கு பாக்யாதிபதி, தர்மஸ்தானத்துக்கு அதிபதியாக இருப்பதனாலும் அயனசயன சுகபோகத்துக்கு ஸ்தானத்துக்கு அதிபதியாக இருப்பதனாலும் இந்த வருடம் இந்த குரு பகவான் அந்த 4ஆம் இடம் சொல்லக்கூடிய கடகராசியிலே உச்சம் பெறக்கூடிய காலகட்டத்திலே நாம் மேற்கொள்ளக்கூடிய இந்த கந்த சஷ்டி விரதத்தை மேற்கொண்டவர்கள் அவர்கள் வாழ்க்கையிலே நல்லதொரு நிலையை அடைவதற்கும் அவர்களுடைய வாழ்க்கையில் பிரார்த்தனைகள் குறைகள் நீங்குவதற்கும் ஒரு அற்புதமான தருணம், நல்லதொரு வாய்ப்பு, நல்லதொரு பாக்கியத்தை இறைவன் அருளி இருக்கிறான். இது எல்லோரும் பயன்படுத்தி கொண்டு எல்லோரும் இந்த கந்த சஷ்டி விரதம் இருந்து அந்த சுப்பிரமணியரை, அந்த குருவினை குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று போற்றி வழிபட்டு வந்தால் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தையும், திருமணமாகவர்களுக்கு திருமண வாழ்க்கையும், அது மட்டுமல்லாது வாழ்க்கையில் தோல்வியை சந்தித்தவர்கள் வெற்றி அடைவதற்கு எல்லாம் வல்ல அந்த சுப்பிரமணியருடைய பரிபூர்ண அனுக்கிரகம் எல்லோருக்கும் கிடைக்க அடியேனும் என்னுடைய குருநாதரையும் சுகப்பிரம மகர்ஷி வேண்டி எல்லோருக்கும் இந்த கந்த சஷ்டி விரதத்தை கடைப்பிடித்து அந்த சுப்பிரமணியருடைய அருளை பெற அடியேன் வேண்டுகோள் விடுத்துக் கொள்கிறேன். Arulamudham.